இந்த தீபாவளி அன்று உங்க இல்லங்கள்ல பணம், பொருள், செல்வம், செல்வாக்கு எல்லாம் நிறைஞ்சிருக்கணும்னா நம்ம சிருஷ்டி ஒளியில இருக்கக்கூடிய இந்த தீபத்தை வாங்கி உங்க இல்லங்கள்ல ஏத்துங்க.
இந்த தீபத்தை ஏத்துறது மூலியமா வாழ்க்கையில இருக்கிற கஷ்ட துன்ப துயரங்கள் விலகும் அப்படின்றதுல எந்த ஒரு ஐயமும் கிடையாது.
இந்த கமல தீபம் உங்க இல்லங்கள்ல பிரகாச ஒளி வீசட்டும்.
இந்த குபேர தீபம் ஏத்துறதுனால, குபேரனே ஆவகானம் பண்ணி இருக்கக்கூடிய இந்த தீபத்தை ஏத்துறதுனால லக்ஷ்மியும் சரி பெருமாளும் சரி உங்க வீட்டுல நிரந்தர வாசம் செய்வாங்க.
எந்திர வழிபாடு அப்படிங்கிறது எல்லாருக்கும் மிக முக்கியமான ஒன்று. குபேரருடைய எண் எந்திரத்தோடு வரக்கூடிய 1500 ரூபாய் மதிப்புள்ள இந்த தீபத்தை தீப ஒளி திருநாளன்று மாலை பொழுதுல நம்ம இல்லங்கள்ல ஏத்தும் பொழுது நம்ம இல்லம் பிரகாசமாவதோடு மட்டும் இல்லாம நிறைய செல்வங்கள், செல்வ செழிப்பு, லக்ஷ்மி தேவி, குபேரர் எல்லாருமே நம்ம இல்லம் தேடி வருவாங்க.
இறைவனின் ஜாதகம் என்று சொல்லக்கூடிய எந்திரத்துக்கு மேல இறைவனுக்கு உரித்தான அந்த கலச தீபத்தை யார் ஒருத்தர் ஏத்துறாங்களோ அவங்க வீட்டுல நிரந்தரமாவே லக்ஷ்மி தேவி வாசம் செய்வாங்க.
இந்த தீபத்துல நெய் ஊற்றி தாமரை தண்டு திரி போட்டு நம்ம தீப ஒளி சுடராக அந்த தீபாவளி என்று ஏற்றும் பொழுது நம்முடைய வாழ்க்கையும் ஒளிச்சுடராகும்.
நிறைய பேர் வீட்டுல பட்டாசு வாங்கி வச்சிருப்பீங்க. சிருஷ்டி ஒளியில இருந்து இந்த ஒரு தீப ஒளி வாங்கி வைங்க, உங்க வீட்டுல இருக்கிற கஷ்டங்கள் விலகும்.
கஷ்டம் விலக இந்த தீப ஒளி திருநாள் அன்று இந்த தீபத்தை வாங்கி உங்க இல்லங்கள்ல ஏத்துங்க. 1500 ரூபாய் மதிப்புள்ள இந்த தீபம் உங்களுக்கு வேணும்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி உடனே புக் பண்ணிக்கோங்க.